சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள்ள வேண்டும். என் துணை ஏன் என்னுடன் வந்து சேரவில்லை என்று நீ குழப்பத்துடன் இருந்து வருகிறாய். ஆனால் அதற்கு காரணம் நீதான் என்பதை இது நாள் வரை நீ இன்னும் புரிந்து கொள்ளவே இல்லை என்று பிடிவாதம் பிடித்து கொண்டிருக்கிறாய். உன் துணைக்கு என்றோ மனமாறிவிட்டது. உன்னோடு வந்து வாழ வேண்டும் என்ற ஆசையும் உருவாகிவிட்டது. அதற்கு தடையாக இருப்பதும் நீதான். புரியவில்லையா குழந்தையே? உன் வாழ்க்கைக்கு எதிரி நீதான். உன் துணை மனமாறி வரும் நேரத்தில் ஒருவரிடத்தில் நீ பேசிய வார்த்தைகள் அவர் செவிகளுக்கு சென்று விட்டது. இல்லை என்றால் உன்னை தேடி அவர் எப்படியோ உன்னை தேடி வந்திருப்பார். நீ அவசரப்பட்டு ஒவ்வொருத்தரிடமும் உன் ஆதங்கத்தை நீ பேசி விடுகிறாய். ஆனால் அந்த ஒரு வார்த்தை பத்து வார்த்தையாக மாறி உன் துணையின் செவிகளுக்கு செல்கிறது என்பதை நீ ஏன் இன்னும் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய்? உன் மனம் மாறிவிட்டது என்று தெரிந்தால் தானே உன் துணை உன்னை தேடி வருவார். இன்னும் அவர் மேல் உனக்கு கோபம் போகவில்லை என்று தெரிந்தால் எப்படி உன் முன் வந்து நிற்பார்? உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் அல்ல. முதலில் அதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு நீ எதிரியாக இருப்பதை திருத்திக் கொண்டு உன் துணை வரவேண்டும் என்ற முழு முயற்சியில் இறங்கி மற்றவரிடத்தில் நீ பேசுவதை நிறுத்திவிட்டாலே உன் துணை வெகு விரைவில் உன்னை தேடி வந்து விடுவார். இனி யாரிடமும் எதை பற்றியும் பேசாதே. குறிப்பாக உன் துணையை பற்றி பேசாதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள்தான் அவரை சீண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கிறார்கள். பல விஷயங்கள் அவர் செவிகளுக்கு செல்கிறது. இந்த தவறை நீ திருத்திக் கொண்டால் உன்னை தேடி அவர் வருவார். உன்னை சீரழிக்க காத்திருப்பவர்களிடம் நீ பேசாதே. அவர்களிடத்தில் எந்த வார்த்தையும் விட்டு விடாதே. கவனமாக இருந்தால் உன் துணையை நீ வெகு விரைவில் காண்பாய். நல்லது நடக்க வேண்டும். பொறுமையாக இரு. கூடிய விரைவில் உன் துணை உன்னை தேடி வந்து விடுவார். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.